இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய பயிற்சி. வசனம் எபிரேயர் நான்கு பன்னிரெண்டு. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதையும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாய் இருக்கிறது. பாருங்க, இந்த வசனம் தேவன் சிலரை குறிப்பாக நியமித்துள்ளார் என்பதை காட்டுகிறது. ஏனென்றால் பரிசுத்தர்கள், அதாவது விசுவாசிகள் பணி செய்ய தயார் ஆவார்கள் என்று நமக்குள்ள உள்ள பரிசுத்த ஆவியின் வேலையை நம்மை உருவாக்குவதுதான். நாம் பாவிகள் இல்லாமல் இயேசுவின் இரத்தத்தின் ஊடாக தூய்மைப்படுத்தப்பட்டவர்களாக தேவன் நம்மை பரிசுத்தர் என்று அழைக்கிறார். அதாவது இந்த வசனம் நமக்கே நேரடியாக பேசுகிறதா இருக்குது. சேவை என்பது ஒருவருக்கு போய் உதவுவது மட்டுமல்ல, அது தேவன் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு ஆவிக்குரிய வரங்களையும் பயன்படுத்தி அவருடைய ராஜ்யத்தை விரி விரிவுபடுத்தும் பணி அது. இது ஒரு ஆவிக்குரிய பயிற்சி. அப்போது நம்ம ஒவ்வொருவரும் தேவனின் ராஜ்யத்தில் பங்கு கொண்டவர்கள். நாம் மற்றவர்களை கட்டுவதற்கும் ராஜ்யத்தை விரிவாக்குவதற்கும் கருவியாக இருக்கலாம். நாம் தேவனுடைய பணிக்காக உண்டாக்கப்பட்டவன், உண்டாக்கப்பட்டவள். இது நமக்குள்ளேயே உள்ளது பாங்க. டே நம்முடைய இயல்பான ஆசைகள், இரக்கம், அறிவு இவை எல்லாம் தெய்வீக கருவிகளாக தேவன் பயன்படுத்துவார். நாம் சபையின் ஒரு அங்கமாக இருக்கிறோம். தேவன் நம்மை பயன்படுத்த விரும்புகிறார் பாருங்க. இந்த வசனம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவன் வளர்ந்து மற்றவர்களை வளர்க்கும் பணியில் பங்கேற்க தேவன் நம்மளை தயார் செய்கிறார். நீங்களும் நானும் நம்ம கிறிஸ்துவின் சரீரத்தை கட்டும் ஒரு கல்லாக இருக்கலாம் பாருங்க. அதாவது நம்ம பணி செய்ய முழுமையாக உபகரிக்கப்பட வேணும் என்பதை இது குறிக்கிறது. தேவன் நம்மை நமது ஆவிக்குரிய திறன்கள், தாளந்துகளை குணாதிசயத்திலும் நம்பிக்கையிலும் நம்மளை வளர்க்கிறவராக இருக்கிறாரு. நம்ம அனைவரிடம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்துவின் உயிருடன் செயல்படும் ஒரு சரீரமாய் இருக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு பங்களிப்பும் இந்த சரீரத்தை கட்டுமானத்துக்கு தேவையானதாக இருக்குது. நம்ம உண்மையிலும் அன்பிலும் ஒற்றுமையிலும் செயல்படும் போது இந்த சபை வளர்கிறதா இருக்கிறது பாருங்க. தேவனுடைய வார்த்தை எப்படி இருக்குன்னா இரு கருக்குள்ள பட்டயமாக இருக்குது பாருங்க. அதாவது நம்ம மனதின் ஆழங்களை வெட்டி உருவுகிறது. அதாவது ஆத்மாவையும் மற்றும் ஆவியும் வேறுபாட்டை நுணுக்கமாக வெளிக்கொண்டு வருகிறது பாருங்க. நம்ம மனதில் வருகிற எண்ணங்களையும் மனப்பூர்வமான வருகிற நோக்கங்களையும் இது விளக்கமாய் வெளிப்படுத்துகிறதா இருக்குது. தேவனுடைய வாய் வா தேவனுடைய வார்த்தை உயிருள்ளதும் ஆற்றலோடும் ஆற்றலோடும் நம்மை மாற்றும் வல்லமையோடும் நிறைந்திருக்குது பாருங்க. இது நம்மை நேர்மையாக ஆராய்கிறதா இருக்குது. வெளிப்படையாக அல்லாமல் உள்ளார்ந்த எண்ணங்கள், நோக்கங்கள் வரை இது ஆராய்கிறது பாருங்க. அப்போ வார்த்தையை நம்ம தினமும் தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்கும் போது அது நம்மளை திருத்துகிறதா இருக்குது. நம்ம உணர்வுகள், நோக்கங்கள் தேவனுக்கு ஏற்றதா என்று நம்மளே ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு திறந்த உள்ளத்துடன் நம்மை சமர்ப்பிக்கிறவர்களாக இருக்கிறோம். தேவ வார்த்தை ஒரு லிவிங் வேர்ட், அதாவது அப்படின்னும் போது இது உயிரோட்டம் உள்ள ஆவிக்குரிய ஆற்றல் கொண்ட வார்த்தையாக இருக்குது. இது மரித்த வார்த்தை அல்ல. இந்த லிவிங் வேர்டுன்றது உயிரோட்டம் உள்ள ஆவிக்குரிய ஆற்றல் கொண்ட வார்த்தையாக இருக்குது. ஒரு மொழியாக்கத்தில் சொல்லுது டூ மவுத்தட் ஸ்வாட், அதாவது தேவனுடைய வாய் மற்றும் நம்மளுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தையை நம்மளுடைய வார்த்தையை சேர்ந்தது தான் ஒரு வார்த்தையாக இருக்குது. தேவன் சொல்லுகிற வார்த்தையை நம்ம அதை அக்செப்ட் பண்ணி ஒத்துக்கொள்ளும் பொழுது அது இரு மடங்கான வல்லமை வெளிப்படுகிறதா இருக்குது. நம்ம ஆத்மாவும் ஆவியும், அதாவது எலும்பும் மஜ்ஜையும் எப்படி ஒன்றாய் இருக்கிறது போல நம்ம எண்ணங்கள், மறைந்த நோக்கங்களும் யாராலும் அறிய முடியாத உண்மை எண்ணங்கள், அதாவது மனிதன் ரகசிய நோக்கங்களையும் தேவனுடைய வார்த்தை வெளிக்கொண்டு வருகிறதா இருக்குது. இப்போ தேவனுடைய வார்த்தை ஒரு உயிருள்ள வாளாக இருக்குது பாருங்க. அது ஆழமான நம்ம ஒரு உண்மையா உண்மைகளை அது வெளிக்கொண்டு வருகிறது. அது நம்ம சொல்லும் வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தையோடு இணையும் பொழுது அது அது வந்து அதுக்கு ஒரு ஆற்றலாகி நம்ம வாழ்க்கையை மாற்றுகிறதா இருக்குது. அது யதார்த்த மனமாற்றத்துக்கு வழிகாட்டும் வார்த்தை அது பாருங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்தவர்களாக ஆவிக்குரியவர்களாக இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் வந்து அவங்களுக்கு அகங்காரம், பொறாமை, சுயநல நோக்கங்கள் இருந்தால் இவற்றை வே வேறு ஒருவர் அறிய முடியாது. வேறு யாராவது போய் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தேவனுடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை அந்த மனிதன் அடித்தளத்துக்குள் சென்று உண்மை நிலையை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. தேவனுடைய வார்த்தை உயிருள்ளதும் ஆற்றலோடும் நம்மை மாற்றும் வல்லமை நிறைந்ததாக இருக்குது. அப்போது நம்ம அதை நேர்மையாய் மாற்றுகிறது பாருங்க. அப்போ இதுதான் ஆவிக்குரிய பயிற்சி. நம்ம தினமும் வேதத்தை வாசிக்கும் போது அது அது நம்மளை கரெக்ட் பண்ணும் பாருங்க. ஆவியான நம்மளோடு இடைப்பட்டு நம்மக்கிட்ட பேசுவார். என்னென்ன அது பேசுகிறப்போ நம்மளுக்கே தெரியும் என்னென்ன குணாதிசயங்களை நம்ம மாற்றணும், எதை நம்ம விட்டு கொடுக்கணும், எதை ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எல்லாம் தேவன் நம்மளை ஆவியான ஒரு வழி நடத்துவார் பாருங்க. நம்ம உணர்வுகள், நோக்கங்கள் தேவனுக்கு ஏற்றதா அப்படின்னு சொல்லி வகையாக இருக்கிறதா இருக்குது பாருங்க. நம்ம வார்த்தைக்கு திறந்த நம்மளோட தேவனுடைய வார்த்தைக்கு திறந்த உள்ளத்தோடு நம்ம அர்ப்பணிக்கிறப்போ நம்ம இந்த வசனத்தின் சொல்ல சொல்லப்பட்டது போல இந்த தேவன் நம்மை முழுமையாக்குகிறார். அப்போ அவர் சேவை சேவை அவரோட ஒரு ராஜ்யத்தை கட்டுவதற்காக நம்மளை உருவாக்குறவராக இருக்கிறாரு. இந்த ஆவிக்குரிய பயிற்சி நம்ம செய்யும் பொழுது நம்ம நம்மளை உருவாக்கும் பொழுது நாம் பிறரை உருவாக்குவோம் பாருங்க. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நானும் சபையாகிய அங்கமாக இருக்கிறேன். என்னையும் உம்முடைய சரீரமான சபையை கட்ட உதவிகரமாக உபயோகிக்க பரிசுத்த ஆவியினால் என்னை ஆயத்தப்படுத்தும். எனக்கு தேவையான தாலந்துகளை தாரும். நான் உண்மை உண்மையிலும் அன்பிலும் ஒற்றுமையிலும் செயல்படும் போது சபை வளர்கிறது என்று விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் உமது வார்த்தை உயிருள்ள வார்த்தை எனது உள்ளத்தை ஊடு உருவட்டும் ஆண்டவரே. என் மனதின் மறைந்த எண்ணங்களையும் நோக்கங்களையும் வெளிப்படுத்துங்கப்பா. உம்முடைய வார்த்தை வழியாக என்னுடைய வாழ்க்கையை மாற்றி உமைக்கே ஒத்த வாழ்வை நடத்த ஆண்டவரே என்னை தயார்படுத்துங்க. நான் உண்மையிலும் அந்த அன்பிலும் ஒற்றுமையிலும் நான் செயல்படும் பொழுது சபை வளர்கிறது என்று நான் விசுவாசித்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.